2000 கோடி வசூலை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது pushpa2. இந்த நேரத்தில் மிகப்பெரிய திருஷ்டி பரிகாரமாக வந்துருச்சு அல்லு அர்ஜுனுடைய கைது. ஒரு பக்கம் வெற்றியை ரசித்து கொண்டாடி கொண்டிருந்த அல்லு அர்ஜுனுக்கு திடுக்கிடும் செய்தி வந்து இந்த கைது தான். ஆக்சுவலாக அவரை வீட்டிலேருந்தே அழைச்சிட்டு வந்த விதம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட கலைஞர் கைது மாதிரி தான் அது நடந்திருக்கு. ரொம்ப வற்புறுத்தி அவரை வந்து காவல் நிலையத்துக்கு கூட்டு வந்திருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு பின்னால் சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒருங்கிணைந்த தெலுங்கு பேசுகிற மக்கள் சொல்கிறாங்க. அதாவது ஆந்திரா தெலுங்கானா ரெண்டு மாநிலங்கள்லையும் சொல்லப்படுகிற விஷயம் இதுதான். குற்றம் பதிவு செய்யப்பட்ட இடம் வந்து தெலுங்கானா மாநிலம். அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்து ரேவந்த் ரெட்டி. அப்போ சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் இதில் எங்கேருந்து வந்தாங்க அப்படிங்கிற சந்தேகம் பல பேருக்கு இருக்குது. நான் நேற்று கூட சில இன்டர்வியூவில் சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணம் தான் இதற்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அது எப்படிங்க இவர் ஆள்கிற மாநிலத்தில் அவர் கைது செய்யப்படலையே அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. வன்மம் எங்கிருந்து உருவானது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. கடந்த தேர்தலின் போது அல்லு அர்ஜுன் வந்து நந்தியால் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ரவிங்கிறவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுறாரு. இந்த ரவிங்கிறவர் வந்து ஒரு ரெட்டி. ஆந்திராவை பொறுத்தளவுக்கு, ஆந்திரா தெலுங்கானா ரெண்டு மாநிலங்களை பொறுத்தளவுக்கு அரசியல்ங்கிறது ரெண்டாம் பட்சம் தான். அங்கே சாதி வெறி தலை தூக்கி ஆடிக்கிட்டு இருக்கு. ரெட்டி சமூகம், கம்மவா சமூகம் நிறைய சொல்கிறாங்க. இப்போ அல்லு அர்ஜுன் வந்து பிறந்தது வேற சமூகம், அவர் மணந்தது ரெட்டி பெண்ணை. இப்போ அதற்கு முன்னாடி அவர் இருந்தது, அதற்கப்புறம் அவருடைய நடவடிக்கைகள் மாறினது எல்லாத்தையுமே ஆந்திராவில் இருப்பவர்கள் ரொம்ப தெளிவாக புட்டு புட்டு வைக்கிறாங்க. ஒரு பெரிய பின் வரலாறு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து சிரஞ்சீவி வந்து அல்லு அர்ஜுனுடைய அத்தையை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ஆக்சுவலாக வந்து அல்லு ராமலிங்கனாருங்கிறவர் ஒரு பெரிய நடிகர் போல இருக்கு. அந்த காலத்தில் வி.கே. ராமசாமி மாதிரி ஒரு நடிகர். அவருடைய மகன் தான் அல்லு அரவிந்த், அவருடைய மகன் தான் அல்லு அர்ஜுன். இந்த அல்லு அரவிந்தனுடைய சகோதரியை தான் சிரஞ்சீவி கல்யாணம் பண்ணிக்கிறார். இந்த சிரஞ்சீவி கல்யாணம் பண்ண பிறகு தன்னுடைய அதாவது நெருங்கிய உறவினரான அல்லு அர்ஜுனை எப்படியாவது சினிமாக்குள்ளே கொண்டு வந்து ஒரு பெரிய ஆள் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ சிரஞ்சீவியோடு சேர்ந்து அறிமுகமாகிறாரு அல்லு அர்ஜுன். அந்த முதல் படம் வந்து ரிலீஸ் ஆன பிறகு இங்கே விஜய்க்கு என்ன விமர்சனம் வந்ததோ அதே தான், இதெல்லாம் ஒரு மூஞ்சா அப்படிங்கிற அளவுக்கு அங்கே எழுதியிருக்காங்க, பேசியிருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுத்து அல்லு அர்ஜுன் வந்து வெளிநாட்டுக்கு போய் தன்னுடைய பல்லெல்லாம் கட் பண்ணி சீரமைச்சுக்கிட்டு தாடையெல்லாம் ரொம்ப அழகாக மீண்டும் வடிவமைச்சுக்கிட்டு திரும்புகிறாரு. திரும்பி அதற்கப்புறம் ஒரு ரெண்டாவது படத்தில் நடிக்கிறார். அந்த படம் கிட்டத்தட்ட சின்னத்தம்பி டைப்பான கதைன்னு சொல்கிறாங்க. அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறுது. அதற்கப்புறம் அவருடைய வெற்றியின் வரிசை ஸ்டார்ட் ஆகுது. தொடர்ந்து ஒரு பெரிய நடிகராக மாறுறாரு. இதற்கிடையில் அவர் வந்து இந்த ரெட்டி பெண்ணை திருமணம் செய்து கொண்ட பிறகு சிரஞ்சீவிட்டேருந்து மெல்ல மெல்ல விலகி வந்துடுறாரு. இப்போ சிரஞ்சீவினுடைய தம்பி தான் பவன் கல்யாண்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவங்களுக்குள்ள வந்து ஒரு வார் ஸ்டார்ட் ஆயிடுது. ஏன்னா ஒரு சாதாரணமாக இருந்த பையன் இன்றைக்கி இவ்வளோ பெரிய நடிகனாக மாறுவான், பவன் கல்யாணுக்கு இணையான ஒரு நடிகனாக வருவான்னு சிரஞ்சீவியை கூட நினச்சி பார்க்கல. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றியை allu arjun தொடர்ந்து பெற்றுக்கொண்டு வரும் பொழுது அந்த குடும்பத்தினுடைய பகையும் அவர் சம்பாதிக்கிறாரு. இப்போ பவன் கல்யாணை pushpa2 படத்தில் அவர் மறைமுகமாக கிண்டல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக தெலுங்கு வெர்ஷன் பார்க்குற பல பேர் வந்து இதில் பல அரசியல் வசனங்கள் இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. தமிழில் நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு ஒன்றுமே தெரியல, ஏன்னா அந்த மாநில அரசியல் நமக்கு ஒன்றும் புரியாது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இவர் யாரை குறி வச்சு வசனம் பேசுகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் தெலுங்கு பீப்புள் என்ன சொல்கிறாங்க, படத்தில் வந்து pk லேதுன்னு ஒரு வசனத்தை வந்து சொல்லுவார் allu arjun சொல்லுவார். ஆக்சுவலாக pkன்னு வந்து பவன் கல்யாணம் தான் அங்கே குறிப்பிடுறாங்க. pk லேது அப்படின்னா என்னுடைய ஹேரை கூட பிடுங்க முடியாதுன்னு தெலுங்குல அர்த்தம். இதை வந்து ஒரு காட்சியில் அவர் சொன்னது நேரடியாக பவன் கல்யாணை சொன்னதாக அங்கே உள்ள ரசிகர்கள் பல பேர் நினைக்கிறாங்க. ஸோ இந்த வார் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது தான் அந்த பட பிரீமியருக்கு வந்த ஒரு பெண்மணி இறக்குறாங்க. இப்போது அவர் மீதும் வழக்கு பதியப்படுது. இப்போது சம்பவம் நடக்கிறது வந்து தெலுங்கானா மாநிலத்தில். அங்கே இருக்கிறவர் வந்து ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் முதல்வர். அவர் காங்கிரஸுக்கு பிரச்சாரம் பண்ண allu arjun மீது எப்படி நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. அங்கே தான் வந்து chandrababu naidu பவன் கல்யாணும் மறைமுகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதைத்தான் நம்ம நேற்று சொல்லியிருக்கோம், இதுக்கு பின்னால் இவங்க காரணமாக இருக்காங்க அப்படின்னு. அது எப்படி ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு பல பேர் கேட்கலாம். இப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்து பாண்டிச்சேரி முதலமைச்சர்கிட்ட ஒரு விஷயம் சொன்னால் நடக்குமா நடக்காதா? கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் அங்கே நடந்ததா சொல்லப்படுது. முக்கியமான காரணம் என்னென்னா, எங்களுக்கு எதிராக நீ பேசுனது ஒரு பக்கம், புஷ்பா 2வில் நீ வச்ச வசனங்கள் ஒரு பக்கம், பிரச்சாரத்துக்கு போனது ஒரு பக்கம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் allu arjun மீது ஒரு பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ பல பேர் கேட்குற கேள்விகள் கொஞ்சம் நியாயமாக இருக்குது. இப்போது ஒரு க்ரௌடில் ஒருத்தர் இறக்குறாரு அப்படின்னா அதற்கு எப்படி allu arjun காரணமாக இருக்க முடியும்? அவர் வர்றாரு, அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க மிதிப்பட்டு செத்தாங்கன்னா அதுக்கு அவர் எப்படி காரணமாக இருக்க முடியும்? இதே மாதிரி தான் chandrababu naidu வந்து ஒரு பெரிய ரேலி நடத்தினார், அதில் ஒரு 7 பேர் செத்தாங்க. அப்புறம் அவர் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தும் போது அதில் ஒரு 20க்கும் மேற்பட்டவர்கள் செத்தாங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சந்திரபாபு நாயுடுவை கைது பண்ணுவீங்களா அப்படின்னு அங்கே உள்ள பல பேர் வந்து கேள்வி எழுப்புகிறாங்க. இங்கு காவல் நிலையத்தில் அவரை வந்து நல்ல வேளையாக ரொம்ப தரக்குறைவாலாம் நடத்தலை, ரொம்ப வற்புறுத்தி அழைச்சிட்டு வந்தால் கூட அவர் வந்து ரொம்ப கேஷுவலாக அந்த புஷ்பா 2ல எப்படி ஜெயிலுக்கு போகிறாரோ அந்த மாதிரி தான் போயிருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவர் பாட்டை நின்று டீ குடிச்சிட்டு நிதானமாக அந்த வேனில் ஏறி போகிறது. ஆனால் அவரே எதிர்பார்க்கல அங்கே அவருக்கு 14 நாள் நீதிமன்ற காவலில் வைப்பாங்க அப்படிங்கிறத. அப்புறம் ரொம்ப போராடி பேசி அப்படியும் ஒரு நாள் இரவு ஒரு சிறையில் இருந்துட்டு இன்றைக்கி தான் வெளியில் வந்திருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு பேரதிர்ச்சியாக பார்க்கப்படுகிற ஒரு சம்பவமாக இருக்குது. இந்த நேரத்தில் இப்போ க்ரௌடில் இறந்தவர்களுக்காக ஒருவரை கைது செய்ய முடியும் அப்படின்னா தமிழ்நாட்டில் விஜயும் கைது தானே செஞ்சாகணும். இப்போ அவருடைய மாநாட்டில் பல பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க, அதில் சிலர் இறந்தும் போனாங்க. இப்போ அவர் மேலே நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அவரை கைது பண்ண முடியுமா? அப்போது இந்த கூட்டத்தில் இறப்பது என்பது ஒரு புறம், இது இன்னும் கவனமாக செய்யணுங்கிறது தனி. ஆனால் சட்டத்தின்படி கைது செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. இப்போ அல்லு அர்ஜுனை இவங்கெல்லாம் சீண்டி விட்டாங்க. இப்போ ஆந்திராவை தெலுங்கானாவை பொறுத்தளவுக்கு நடிகர்கள் அரசியலுக்கு வருவதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமா இருக்குது. ஏற்கனவே சிரஞ்சீவி வந்துட்டார், pawnkalyan வந்துட்டார், மோகன் பாபு இருக்கார், இன்னும் பாலகிருஷ்ணா கூட அரசியலில் இருக்கார். ஸோ இப்படி பல பேர் அரசியலில் இருக்கும் பொழுது allu arjun வந்தால் என்ன அப்படிங்கிற குரல் வந்து இப்போ மெல்ல எழுந்திருக்கு. சும்மா கிடந்தவரை இவங்களே சீண்டி விட்டாங்க. நல்ல வேளையாக ரேவந்த் ரெட்டி வந்து அவர் இப்போ இந்த விஷயத்தில் ஏன் அல்லு அர்ஜுனை கைது பண்ணாங்க? ஒரு பக்கம் சந்திரபாபு pawnkalyan இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் கூட காங்கிரஸ் கவர்மெண்ட்டு காங்கிரஸுக்காக ஒர்க் பண்ண ஒருத்தரை கைது பண்ணுது அப்படின்னா நாங்கள் நேர்மையாக இருக்கோம்னு காமிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக கூட ரேவந்த் ரெட்டி அதை எடுத்திருக்கலாம்லாம் சொல்கிறாங்க. இது வந்து தெலுங்கு அரசியல், அதனால் நமக்கு ரொம்ப அதுக்குள்ளே போய் நமக்கு புரியல. ஆனால் இந்த நேரத்தில் சுவாரஸ்யமான ஒரு தகவலை சொல்லலாம். pushpa2 கதையை மகேஷ் பாபுட்ட போய் சுகுமார் சொல்லியிருக்கிறார். ஆக்சுவலாக சுகுமாருக்கு ரெண்டாவது படம் ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அவர் வந்து சுகுமார் தான். நமக்கு பெரிய வெற்றிகளை கொடுத்த சுகுமாருக்கு நம்ம படம் பண்ணணும்னு தான் சுகுமாரோடு இணைந்து ட்ராவல் பண்ணுறாரு allu arjun. இருந்தாலும் இவர் என்னென்னா ஒரு வெரைட்டியாக இருக்கட்டுமேன்னு மகேஷ் பாபுட்ட போகும்பொழுது மகேஷ் பாபு இந்த கதையை கேட்டுட்டு, ஐயோ என்னங்க படம் முழுக்க லுங்கி கட்டிட்டு வர மாதிரி இருக்குது, நான் பண்ணலைங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ யார்கிட்ட போகிறதுன்னு தவிச்சிட்டு இருக்கும்போது சரி நம்ம வளர்த்து விட்ட பையன் allu arjun அவர்கிட்டே போகும்னு இங்கே வரும் பொழுது தான் இந்த கதை உருவாகுது. இது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம்னு வச்சுக்கிங்களேன். ஸோ இன்னைக்கு வந்து புகழின் உச்சியில் இருக்கிற allu arjun அடுத்த தேர்தலில் அரசியலில் புகழின் உச்சிக்கு வருவாருங்கிற மாதிரி தான் சூழல் அமைஞ்சிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து இன்னொரு புயலை கிளப்புறாங்க நம்ம தமிழ்நாட்டில். என்னன்னா keerthy suresh திருமணம் வந்து கோவாவில் நடந்துச்சு. இதற்கு தனி விமானத்தில் விஜயும் த்ரிஷாவும் இன்னும் சிலரும் கிளம்பி போனாங்க.
இப்போ அதில் ட்ராவல் பண்ணால் அந்த லிஸ்ட்டு வந்து வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பைலட்டோடு சேர்த்து ஒரு 8 பேர் ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து ராஜேந்திரன் ஒருத்தர், இவர் வந்து பிஜேபியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பிஜேபியில் ராஜேந்திரன் ஒரு பிரமுகர் இருக்கார்ல, அவரும் மோடியும் இருக்கிற ஸ்டில்லை தூக்கி போட்டு இந்த ராஜேந்திரன் தான் அந்த ராஜேந்திரன், விஜயினுடைய உண்மை முகம் வெளியாகிவிட்டது, விஜய் இயக்குவதே பிஜேபி தான் அப்படின்லாம் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க நேத்திலேருந்து. உள்ளபடியே அந்த ராஜேந்திரன்றவர் விஜயினுடைய கார் டிரைவரு. நீங்கள் கவனிச்சா தெரியும், விஜய் வரும்பொழுது எல்லா இடங்கள்லையும் முன்னால் கிட்டத்தட்ட சஃபாரி சூட் மாதிரி ஒரு சட்டையை போட்டுட்டு வருவார். விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் விஜயை பார்க்க வர்ற க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதே அவர் தான். நான் கூட கேட்டிருக்கேன், எப்படின்னு உங்களுக்கு இவ்வளோ பலம் இருக்குது, ஒரு 20-30 பேரை பிடிச்சி தள்ளுறீங்களே அப்படின்லாம் நான் கேட்டிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து அவர் விஜயை அப்படி காப்பாற்றி கூட்டு போகிற ஒரு மனிதர்களில் முக்கியமானவராக அவர் இருக்கார். கட்சியிலே அவருக்கு ஒரு பெரிய பொறுப்பை விஜய் கொடுத்துருக்கிறார். ஏன்னா விஜய் வந்து நடிக்க வந்த புதிதிலிருந்தே ராஜேந்திரன் அவர்கிட்ட இருக்கார். ரொம்ப காலமாக விஜயோடு இருக்கிற நபர்களில் ராஜேந்திரன் ஒருத்தர். இன்னைக்கு கட்சியிலையும் ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்து எங்கு போனாலும் தன்னுடைய நிழலாவே ராஜேந்திரனை வச்சிருக்கிறாரு விஜய். அந்த ராஜேந்திரன் தான் இந்த ஃப்ளைட்டில் போனவர். அதனால் அதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிங்க. அப்புறம் இன்னொரு கேள்வியை எழுப்புறாங்க இங்கே, எப்படி த்ரிஷாவோட இவர் வந்து அங்கே போகலாம் அப்படின்ட்டு. அவர் யாரு கூட போனால் உங்களுக்கு என்னங்கிறது தான் நம்ம கேள்வி. அதாவது இவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாராம், அரசியலில் ரொம்ப தூய்மையாக இருக்கணுமா, அப்போ த்ரிஷாவோட எப்படி போனாருன்னு கேள்வி எழுப்புறாங்க. நான் கேட்குறேன், தமிழக அரசியலில் நீங்கள் நம்புகிற விரும்புகிற மிகப்பெரிய தலைவர்களுக்கெல்லாம் இன்னொரு வாழ்க்கை இருந்ததா இல்லையா? யாரை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கங்க, எல்லாருக்கும் பின்னாலையும் இன்னொரு வாழ்க்கை இருந்திருக்கு. அப்போது விஜய் மட்டும் என்ன தினந்தோறும் பாலில் குளித்து பன்னீரை குடிச்சிட்டு வர்ற நபரா? அவரும் உங்களை மாதிரி சராசரி மனிதர் தான், அவருக்கும் ஒரு லைஃப் இருக்குது, அவ்வளோதான். இதில் வந்து ஏன் அவர் போனார் அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. எம்ஜிஆர் முதல் முதலாக சிஎம் ஆகும் பொழுது அவருடைய ஃபைலெல்லாம் பார்த்தது வந்து ஜெயலலிதா அம்மா தான். அன்றைக்கி அவங்க கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தாங்க. எல்லா ஃபைலும் அவங்க டேபிளுக்கு தான் போகும். அவங்க டி நகரில் வந்து எம்ஜிஆருடைய வீடு ஒன்று இருந்துச்சு, அலுவலகம், அங்கே தான் வந்து இந்த மொத்த ஃபைலும் போகும். அவங்க தான் முதலமைச்சர் மாதிரி உட்காந்து அந்த ஃபைலெல்லாம் பார்த்து கரெக்ட் பண்ணி கடைசியாக எம்ஜிஆர் கையெழுத்து போடுவார். இது அன்னைக்கு பயங்கரமாக வந்துச்சு. பின்னால் அவங்களே சிஎம் ஆனாங்க. அப்போ தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு மக்கள் இதையெல்லாம் வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற கூட்டம் இது. அவர் வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்லாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. சரியாக இருக்கியா, அரசியலில் ஒழுங்காக இருக்கியா, அது போதுங்கிற அளவுக்கு தான் மக்கள் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது விஜய்க்கு மட்டும் என்ன திடீர்னு வந்து அப்படியே பரிசுத்த ஆவி உள்ளே புந்துருச்சா என்ன? அப்படிலாம் கிடையாது. அதனால் வந்து இதை சொல்லி விஜயை நீங்கள் சிறுமைப்படுத்தி மக்கள்கிட்டேருந்து பிரிக்க முடியும்னு நினச்சா அதை விட ஒரு காமெடி உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அதனால் இந்த ஐடி விங்குகள், அது எந்த ஐடி விங்காக இருந்தாலும் சரி, இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துகிட்டு போகிறதில்ல, லாபம் இல்லை அப்படின்னு சொல்கிறேன்.